அற்புதங்கள் நிறைந்த அருகம்புல்லின் மகத்துவங்கள். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் அருகம்புல்லு சாறு குடிப்பதால் இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. எலும்புகளை உறுதிப்படுத்த உதவுகிறது. உடலில் தங்கியிருக்கும் தேவையில்லாத நச்சுக் கழிவுகளை வெளியேற்றுகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மாரடைப்பு வராமல் தடுக்கிறது. இரத்தத்தை சுத்திகரிக்கும், வாயு தொல்லை நீங்கும். மாத விலக்கின் போது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அடிவயிற்று வலியை கட்டுக்குள் கொண்டு வரும். அருகம்புல்லில் நார்ச்சத்து, சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம் சத்து, கந்தக சத்து, சாம்பல் சத்து, நைட்ரஜன் என்று பல சத்துக்களை அடக்கியுள்ளது. வயிற்று பொருமல், வாயு, அஜீரணம் ஆகியவற்றை நீக்கி பசியை தூண்டுகிறது. மலச்சிக்கலை நீக்குகிறது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை சரி செய்கிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் கொண்டு வர அருகம்புல் சாறு உதவுகிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து தூக்கமின்மை, மன அழுத்தம், சோர்வு போன்றவற்றை சரி செய்கிறது. இத்தகைய நன்மைகள் தரக்கூடிய அருகம்புல் சாறினை நீரிழிவு நோயாளிகள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளும் பொழுது நீரிழிவு நோய் கட்டுக்குள் வரும். உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு தாய்ப்பாலை அதிகரிக்கிறது. உடல் ஆரோக்கியத்துடனும் இளமையுடனும் இருக்க உதவி செய்கிறது. நோய் உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் தினமும் நூறு எம்எல் அருகம்புல் சாறை பருகலாம். நன்றி, வணக்கம். Thanks.